வருஷத்துக்கு 2 டைம் பப்ளிக் எக்ஸாமா? ஏன் குழந்தைங்கள ரொம்ப ரொம்ப போட்டு ஸ்ட்ரெஸ் பண்ணணும்? எதுக்காக இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் வைக்கணும்னு ஒரு பக்கம் கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் பிரச்சனை இல்லை, குழந்தைங்க நல்லா மார்க் வாங்கட்டும், அதை பழகிடுவாங்க, அவங்களுக்கு பயம் போயிடும் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் சொல்லி சொல்றாங்க. இதை பத்தி நாம என்ன நினைக்கிறோம்? இது நல்லதா கெட்டதா? இது எதனால அமல்படுத்தப்பட்டுச்சு? இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தெளிவா பேசலாம். அனைவருக்கும் வணக்கம். Anbudan Dhivya. இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா 4 பாடத்திட்ட பிரிவின் கீழே குழந்தைகளுக்கு education வழங்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துகிற மாநில பள்ளிகள், அதுக்கப்புறம் சிபிஎஸ்சி அப்படின்னு சொல்லி சிபிஎஸ்சி அப்படின்ற மத்திய அரசினுடைய பள்ளிக்கூடங்கள், மத்திய அரசுனா மத்திய அரசின் கீழே வரக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அதுக்கப்புறம் ஐசிஎஸ்சி, அதுக்கப்புறம் இன்டர்நேஷ்னல், இந்த மாதிரி 4 வகையான பள்ளிக்கூடங்கள் இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சிபிஎஸ்சிக்கும் ஸ்டேட் போர்டுக்கும் ஆல்மோஸ்ட் எக்ஸாம்ஸ் வந்து ஒரு மாதிரி தான் இருக்கும். இவங்களும் 10th 12th public exam எழுதுவாங்க, இவங்களும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுவாங்க. கொஞ்சம் அந்த அவங்களுடைய சிலபஸ் கொஞ்சம் வேரி ஆகும். அது போக அந்த அவங்க அந்த எக்ஸாம் நடத்துகிற அந்த கால டைம் அப்படிங்கிறது கொஞ்சம் முன்ன பின்ன மாறும், ஒரு மாதம் 2 மாதம் மாறும். மற்றபடி இவங்களுக்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்கும், இவங்களுக்கும் பப்ளிக் எக்ஸாம் இருக்கும். இப்போ சிபிஎஸ்சி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், 10th ஒரு முறை தான் நீங்கள் பப்ளிக் எக்ஸாம் எழுதணும், இனிமே அந்த மாதிரி கிடையாது, நீங்கள் 2 முறை பப்ளிக் எக்ஸாம் எழுதுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போன மார்ச்லேயே, கடந்த மார்ச் இருக்கு இல்லையா, அந்த மார்ச்லேயே என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10th exam எழுதுறதை இந்த மாதிரி கொண்டு வரலாமா அப்படின்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கை அனுப்பி பேரண்ட்ஸ் கிட்ட எல்லாம் கருத்து கேட்டாங்க. அதனுடைய அடிப்படையில் அதை கொண்டு வரதாக சொல்றாங்க. இது வந்து நேஷனல் education பாலிசி 2020 இருக்கு இல்லையா, தேசிய கல்விக் கொள்கை, அதுல அதுல இருந்த ஒரு திட்டத்தை அமல்படுத்த போறாங்க. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, இப்போ அதை 2 முறையா மாத்துறாங்க. அதாவது பிப்ரவரியில எக்ஸாம் இருக்கும், அதோடைய ரிசல்ட் பாத்தீங்கன்னா ஏப்ரல்ல வரும். ரெண்டாவது முறை பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா மேல ஒரு மாச கேப்ல திருப்பி மேல ஒரு எக்ஸாம் வைப்பாங்க, அதோடைய ரிசல்ட் வந்து ஜூன்ல வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த 2 எக்ஸாமையும் நீங்க எழுதுறது கட்டாயமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கட்டாயம் கிடையாது. ஆனா முதல் எக்ஸாம் அந்த பிப்ரவரியில நடக்குது இல்லையா, அந்த எக்ஸாம் எழுதுறது கட்டாயம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதுக்கு மேல ரெண்டாவது எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொன்னா அது ஆப்ஷனல் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சயின்ஸ், மேத்ஸ், சோசியல் சயின்ஸ் இந்த 3 சப்ஜெக்ட், அதாவது உங்களுடைய லாங்குவேஜ் இருக்கு இல்லையா, அந்த சப்ஜெக்டை தவிர மற்ற 3லயும் நீங்க ஹையர் மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு இது ஒரு வழிவகையா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இது எப்படி நான் வந்து அந்த ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதினேன், அதுல நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணல, நான் ரெண்டாவதுல வாங்கிக்கலாமான்னு கேட்டா அது அப்படி ஆப்ஷன் கிடையாது. நீங்க ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுதுறதுக்காக செப்டம்பர் அந்த மாதிரி இதுலயே வந்து நம்ம அப்ளை பண்ணுவோம் இல்லையா, 10th exam எழுதுறோம், பப்ளிக் எக்ஸாம் எழுதுறோம்னா ஹால் டிக்கெட்டுக்கெல்லாம் வந்து ஃபார்ம் ஃபில் பண்ணுவோம் இல்லையா, அப்பயே நீங்க சூஸ் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ முதல் எக்ஸாம் ஃபர்ஸ்ட் டைம் எழுதுகிற எக்ஸாம் வந்து கம்பல்சரி, நீங்கள் எழுதி தான் ஆகணும் அப்படிங்கிறது. அப்போ ரெண்டாவது எக்ஸாம் நீங்கள் எழுதணுமா வேண்டாமாங்கிறத நீங்கள் அப்பயே சூஸ் பண்ணணும். இல்லை ரெண்டுமே ரெண்டுமே நான் எழுதுறேன் அப்படின்னா போத் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அப்பயே நீங்கள் உங்களுடைய ஃபீஸ் கலெக்ட் பண்ணும்போது ரெண்டுக்குமே நீங்கள் ஃபீஸ் கட்டணும். உங்களுடைய ஃபீஸ் கலெக்ட் பண்ணும்போது நீங்கள் அந்த உங்களுடைய ஃபார்ம் ஃபில் பண்ணுவாங்க இல்லையா, அப்பயே வந்து எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதன் மூலம் அதெல்லாம் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸில் விளையாட்டு பிரிவுகளில் இருக்கிற குழந்தைங்களுக்கு, அப்புறம் மலைப்பகுதிகளில் குளிர் பிரதேசங்களில் இருக்கவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸாம்ஸ் எல்லாம் மாறி வரும். அவங்களுக்கு எப்படிங்கிறத பார்த்தா அந்த எக்ஸப்ஷனை செயல்படுத்துவாங்க. மற்றபடி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய cbse பள்ளிகள்லாம் இந்த நவோதயா பள்ளிகள், கேந்திர வித்யாலயா, அந்த பள்ளிகள் எல்லாமே cbse பாடத்திட்ட பிரிவின் கீழ தான் வரும். அப்போ அவங்க எல்லாமே இந்த நடைமுறையை எதிர்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுல அவங்க என்ன சொல்றாங்க, நல்லது அப்படின்னா எதுக்காக இதை கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்கன்னா, குழந்தைங்க வந்து பயம் இல்லாம தேர்வுகளை எதிர்கொள்வாங்க. ஏற்கனவே தேர்வுனா ஐயோ தலை தெறிக்க ஓடுறாங்களே, ஏன்னா 8th வரைக்கும் இப்போ ஸ்டேட் போர்டு கிடையாது, ஸ்டேட் போர்டில் வந்து 8th வரைக்கும் ஆல் பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ சிபிஎஸ்சியில் அப்படி ஒரு திட்டம் கிடையாது. ஆனால் எங்க ஒரு பப்ளிக் எக்ஸாம் தான். ஆல்ரெடி தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்லுதுன்னா 5th ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் வை, 8th ஒரு ஸ்கிரீனிங் டெஸ்ட் வை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ அந்த ஸ்கிரீனிங் டெஸ்ட் எல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் எதிர்த்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தேர்வுகளை எதிர்கொள்றதுக்காகவே பயப்படுறாங்க இல்லையா, அப்ப ஏன் பப்ளிக் எக்ஸாமை நம்ம 2 முறை கொண்டு வரக்கூடாது? அப்போ அவங்களுடைய அந்த பயம் அப்படிங்கிறது போயிடும். அது போக மனப்பாடம் பண்ணி எழுதுற அந்த முறை வந்து கைவிடப்படும். இதனால புரிஞ்சு படிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பக்கம் அது கொஞ்சம் கரெக்ட் தான் அப்படின்னு தோணினாலும் கூட இன்னொரு பக்கம் இல்லை, இது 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 வந்து இன்னும் குழந்தைங்களை அதிகமாக ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாகிற ஒரு விஷயமாக மாறுமோ அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா ஒரு எக்ஸாம் இருக்கும்போது அதை கொஞ்சம் தெளிவாக கஷ்டப்பட்டு நான் படித்து நான் பாஸ் பண்ணிட்டு வெளியில வந்துடுறேன். இன்னொரு முறை தேர்வு எழுதணுங்கும் போது கொஞ்சம் லெத்தாஜியா மாறுறதற்கான வாய்ப்பும் இருக்கு. ஒன்று பாசிட்டிவா இப்படி போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு, இல்லை இந்த பக்கம் போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, ஏற்கனவே எல்லாத்துக்குமே இங்கே எக்ஸாம் எக்ஸாம் எக்ஸாம்ங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா. 10th public exam எழுதுவோம், 12th எழுதணும், அதுக்கப்புறம் எங்கே சேர்ந்தாலும் இப்போ என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குது. இப்போ அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்குமே இங்கே வந்து எக்ஸாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா. அப்போ எக்ஸாம் இல்லாமல் எங்கேயுமே போக முடியாது. அப்போ ஆல்ரெடி நம்மெல்லாம் படிக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக cbse இல்லாமல் இப்போ பொதுவாகவே எப்படி இருந்துச்சு அப்படின்னா காலேஜில் தான் இந்த சிஸ்டம் இருந்தது. நீ காலேஜில் ஒரு செமஸ்டரில் ஃபெயில் ஆகிட்டீங்கனாலும் நீ அடுத்த செமஸ்டருக்கு போயிடுவ, அதுக்கப்புறம் எழுதி கிளியர் பண்ணிக்கலாம். இப்போ 2 முறை எழுதணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து திருப்பி கொண்டு வராங்களா அப்படிங்கிறது தெரியல. இன்னொன்று, இந்த +1ல இப்போ ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி ஏப்ரலில் வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் செகண்ட் டைம் எழுதும்போது ஜூனில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த +1ல சேர்ற அந்த நேரம் வந்து லேட் ஆகுமா அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லலை, லேட் ஆகாதுன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனாலும் இந்த மார்க்கிங் அடிப்படையில தானே சேர்த்துறாங்க ஸ்கூல்ல. அப்ப அது கொஞ்சம் வேரியேஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு. கொஸ்டின் பேப்பர் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரே கொஸ்டின் பேப்பரெல்லாம் இருக்காது. இப்படி ஒரு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னு தெரியாது. இப்போ இப்படி வச்சு பார்க்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஓகே 2 கொஸ்டின் பேப்பராக இருந்தால் என்ன, நான் படிச்சு எழுதிட்டு போறேன் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கும். இன்னொன்று, ஈஸியாக இருந்த கொஸ்டின் பேப்பரை விட்டு கஷ்டப்பட்ட பேப்பரை நான் திருப்பி ஏன் உட்காந்து எழுதினேன்? ஒருவேளை கஷ்டப்பட்ட பேப்பரை எழுதி ஒரு குழந்தை நல்ல மார்க் வாங்கிடுச்சு அப்படின்னா இந்த பேப்பர் ஈஸியாக இருந்துச்சு நான் எழுதியிருப்பனே அப்படின்னு இன்னொருத்தங்க வருத்தப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சேம் இதுக்கும் ரெண்டு சைடு இருக்குது. இதை எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க, பேரண்ட்ஸ் ஆகட்டும் குழந்தைகளாகட்டும் எப்படி மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இப்போது 11th அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ 11th எல்லாத்தையும் எப்படி மார்க் பேஸில் தானே சேர்க்குறாங்க. அப்போ இந்த மார்க் பேஸ்ட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டாவது வாய்ப்பு, நான் ஒரு விருப்பப்பட்டு நான் ஒரு பாடத்தை எடுக்கணும்னு நினச்சேன், எனக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, அதனால் வேறு பாடத்திட்டத்தில் நான் போய் வேறு சப்ஜெக்டில் சேர்ந்துட்டேன் அப்படின்றவங்க இனிமேல் எனக்கு அப்படி விருப்பம், எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் எழுதி நான் மார்க் வாங்கி நான் எனக்கு எது விருப்பமாக இருக்கோ நான் அதில் சேர்ந்துக்கிறேங்கிற வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இது எங்கே ரொம்ப டிஃப்ரென்ஷியேட் ஆகுது அப்படின்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ ஆல்ரெடி CBSE அப்படிங்கிறது கொஞ்சம் அவங்களுடைய பாடத்திட்டம் அப்படிங்கிறது ஸ்டேட் போர்டுகளை தாண்டி கொஞ்சம் உயர்ந்த பாடத்திட்டமாகவே தான் இருக்குது. இது வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் CBSEக்கு இணையான பாடத்திட்டம் தான் இருக்குது. அவங்களுடைய பாடத்திட்டத்தை நமக்கு கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இப்போது ஆல்ரெடி ஸ்டேட் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் 8th வரைக்கும் ஆல் பாஸ் ஆயிடுறாங்க. 9th 10th வரும்போது அவங்கள படிங்கும் போது இங்கே ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் 12th, அதுக்கப்புறம் நீட் எக்ஸாம் ஆகட்டும், JW ஆகட்டும், UPSC ஆகட்டும், எந்த காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் எடுத்தீங்கன்னாலுமே யாருடைய அந்த மார்க் லெவல் கொஞ்சம் இல்லை பாஸ் மார்க் எடுக்கிற இல்லை பாஸ் பண்ணுற விகிதம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா CBSE. இதை வந்து அந்த இடத்துல நீங்கள் 10th 12th படித்தது எல்லாத்தையும் விட்டுரு, அந்த இடத்துல எப்படி படிக்கிறியோ அப்படின்னு சொன்னாலும் கூட சதவீதத்தின் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ஸ்டேட் போர்டு குழந்தைங்க பாஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லலை. ஸ்டேட் போர்டில் படிக்கிற அந்த குழந்தைங்களுடைய அந்த முயற்சி அப்படிங்கிறது வந்து ஒரு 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 அட்டம்ப்ட், ரெண்டாவது அட்டம்ப்ட் நீட்லேயே நம்ம நல்லாவே பார்த்துருக்கோம் ஸ்டேட் போர்டில் படிக்கிற குழந்தைங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறது. அப்போ CBSE இருக்கிற குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் அட்வான்டேஜாக இருக்கும். ஏன்னா அவங்க ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் எழுதுறதுக்கு முன்னாடி இதை நீட்டுன்னே வச்சுக்கலாமே எக்ஸாம்பிளுக்கு, நீட்டே எழுத போகிறாங்க அப்படின்னா ஒரு டைம் எக்ஸாம் எழுதுவாங்க, ரெண்டாவது டைமும் 10th 2 முறை எக்ஸாம் எழுத பழகியிருப்பாங்க, 12th 2 முறை கொண்டு வரதாக சொல்லப்படுறாங்க, இன் ஃபியூச்சரில் கொண்டு வருவோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அங்கேயும் அவங்க ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்த 4 முறை பயம் இல்லாமல் அவங்க எதிர்கொண்டுருவாங்க. ஆனால் ஸ்டேட் போர்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த ஆப்ஷன் அப்படிங்கிறது வந்து கம்மியாக இருக்கும். அப்போது இவங்களுடைய எக்ஸ்போஷர் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், இவங்களுடைய எக்ஸ்போஷருங்கிறது கம்மியாக இருக்கும். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை ஆல்ரெடி 10th 12th எல்லாத்தையுமே பேஸ் பண்ணி தான் ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து வரும் இல்லையா? அப்போது CBSEல இருக்கிற குழந்தை ஆல்ரெடி ஒரு பாடத்திட்டத்தை ரெண்டு முறை எக்ஸாமுக்காக படிச்சிடும். 10th ஆகட்டும் 12th ஆகட்டும் கொஞ்சம் படிச்சிடும். நான் ஸ்டேட் போர்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது குறைவாக இருக்கும். அப்போது இங்கே அந்த ஏற்றத்தாழ்வுகள் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது போக பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ 12th maximum எல்லாமே எல்லா பாடப்பிரிவுகள்லையுமே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்படிங்கிறது இருக்குது. இல்லாத இடங்கள்ல மார்க் பேஸ் பண்ணி தான் எடுத்தாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு CBSEல படிக்கிற ஒரு குழந்தை ஒரு எக்ஸாம் எழுதியிருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் 90 தான் கிடைச்சிருக்கு, 95 மார்க் கிடைச்சிருக்கு அப்படின்னா அந்த 95 தான் அவங்க எடுத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ ஸ்டேட் போர்டில் படிக்கிற ஒரு குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷன் கிடைக்காது. அது கஷ்டமே பட்டு படிச்சிருந்தாலும் கூட ஒரு 90% அப்படிங்கும்போது ரெண்டு பேருமே காலேஜுக்கு போகும்போது யாருக்கு அதிகமான ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், யார் அதிகமான மார்க் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான். இப்போ இவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன், ரெண்டு முறை எக்ஸாம் நடத்துறங்கிற வாய்ப்பு கொடுக்கப்படுது. ஆனால் ஸ்டேட் போர்டில் இருக்கிற குழந்தைக்கு அந்த வாய்ப்பு அப்படிங்கிறது மறுக்கப்படுது. இது வந்து எல்லா ஸ்டேட் போர்டும் தானே யோசிக்கணும் அப்படின்னு நம்ம கடந்து போயிட முடியாது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் உருவாகுது அப்படிங்கிறத கவனிக்க வேண்டிய அவசியம் எல்லா அரசுகளுக்கும் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது 10த்துக்கு மட்டும் வர வரைக்கும் இது 10த்துக்கே எப்படி இருக்கும் குழந்தைகளுடைய மனநிலைமையில நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ இருக்கிற குழந்தைகள் அப்போ இருக்கிறவங்க என்ன சொல்றாங்கன்னா, எதுக்கு திருப்பி திருப்பி எக்ஸாம்ஸை நடத்திட்டே இருக்கீங்க, குழந்தைங்க எங்க பார்த்தாலும் எக்ஸாம் எதிர்கொண்டுட்டே இருக்கணுமா, எக்ஸாம் மட்டும்தான் வாழ்க்கையா, மார்க் மட்டும்தான் வாழ்க்கையான்னு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் இது எல்லாத்தையும் குழந்தைங்க எதிர்கொண்டு தான் ஆகணும், இன்னைக்கு வேற வழியே இல்லை, எங்க பார்த்தாலும் என்ட்ரன்ஸா இருக்கு, என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க, அப்ப வேற வழி இல்லை, குழந்தைங்க எதை எதிர்கொள்ளுவாங்க அப்படிங்கிற ஒரு பக்கத்தையும் நம்ம மறுக்கிறதுக்கு இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஆனா ஆக மொத்தத்துல பாத்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒரு குழந்தை அதை அவங்களுடைய மனநிலைமையிலிருந்து புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா நான்லாம் ஸ்டேட் போர்டுல இருந்து வந்தவங்க தான். முதல் பப்ளிக் எக்ஸாம் தான், அதுக்கப்புறம் ரெண்டாவது 12த்துக்கு, அதுக்கப்புறமா நம்ம காலேஜில் படிச்சது தான். இப்போ எக்ஸாமை பார்த்தாவே நமக்கு தள்ளி ஓடும், எப்பா விட்டுருங்கடா, என்ன எத்தனை எக்ஸாம் எழுத சொல்லுவீங்க மாதிரி இருக்கு. இப்போ இதில் இன்னொரு விஷயமும் நான் சொல்ல மறந்துட்டேன். இந்த CBSE பாடத்திட்டத்தை ரெண்டு பிரிவாக பிரிக்க போகிறாங்களாம். சயின்ஸு, சோஷியல் சயின்ஸை பேசிக்கானது அட்வான்ஸ் ஆனதுன்னு பிரிக்க போகிறாங்களாம். அப்போ இந்த அட்வான்ஸாக கஷ்டமாக இருக்கிற அந்த பிரிவை யார் எடுத்து படிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவுகள் இன் ஃபியூச்சரில் காலேஜ் சேரும்போது அந்த மாதிரி இதில் வாய்ப்பே கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ இதுவுமே ஒரு டிஸ்கிரிமினேஷனை உருவாக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்மளை பொறுத்தளவுக்கு எப்படின்னா, 12th நான் ஏதோ ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருப்பேன். ஆனால் திடீர்னு எனக்கு காலேஜில் வந்து எனக்கு, ஏன்னா 11th 12th நமக்கு சில நேரம் நமக்கு புரியவே புரிஞ்சிருக்காது.
நம்ம 10th ஒரு வரைக்கும் ஒரு மைண்ட் செட்டில் இருப்போம். 12th ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருப்போம். 12th முடிச்சுட்டு வெளியில் வரும்போது இல்லை எனக்கு பிடிக்கல, நான் வந்து அந்த பாடத்திட்டத்தை நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எடுக்கிற ஆப்ஷன் இப்போ இருக்குது. நான் ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியே படிச்சிருக்கலாம், ஆனால் காலேஜுக்கு வரும்போது எனக்கு தமிழ் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் படிக்கிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கும். நீ வந்து 10th விட்டுரு, 12th விட்டுரு, நீ இப்போ அட் ப்ரெசென்ட்ல எப்படி நீ படிக்கிறியோ, உன்னை நீ உயர்த்திக்கிறியோ அதுக்கான வாய்ப்பு கொடுக்கப்படும். ஆனால் இன் ஃபியூச்சரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த அட்வான்ஸ் பேசிக் அப்படிங்கிறது பிரித்து வைக்கிறனால குழந்தைங்களுக்கு நீ என்ன எடுக்கிறியோ, நீ 12th கஷ்டப்பட்டு படிச்சிருந்தீன்னா மட்டும்தான் உனக்கு இந்த பீரியட்ல உனக்கு இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிற ஆப்ஷனும் கொண்டு வர போகிறதாக சொல்கிறாங்க. இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆக போகுது, இதில் எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படிங்கிறது தெரியலை. இது மேலோட்டமாக பார்க்கும்போது ஓகே நல்லது தானே, எந்த குழந்தை எது எடுத்து படிக்குதோ அதை படிச்சுட்டு போட்டுமே அப்படின்னு, ஆமாம் சின்னதுலேருந்தே கரெக்டாக படிக்கிறத படிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக தோணும். ஆனால் ஒரு நான் இதுதான் ஆகணும்னு நினச்சிட்டு எந்த குழந்தையுமே இயல்பாக வராதுல்ல. நமக்கு ஒரு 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 வருஷம் இது ஆகணும்னு தோணும், இன்னொரு வருஷம் இன்னொன்று படிக்கணும்னு தோணும். அப்போ எனக்கு வாய்ப்பே கொடுக்கப்படலைன்னா, எனக்கு நான் அதை படிக்கணும்னு நான் படிச்சுட்டேன், இப்போ எனக்கு பிடிக்கலப்பா, நான் ஒன்று வேற ஒன்று பண்ண போகிறேன் அப்படின்னா எனக்கு அதுக்கு வாய்ப்பே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நான் நீ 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 இதுதான் படித்த, நீ இந்த பிரிவுக்கு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறது சரியாக இருக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. பார்க்கும்போது ஒரு குழந்தை 2 டைம் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறது ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் உள்ளுக்குள்ளே ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது புரியுது. இது குழந்தைகளுடைய மனநிலைமை இப்போ எப்படி இருந்தாலும் நாம பேசுகிறத தாண்டி குழந்தைகளுடைய மனநிலைமையில எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. குழந்தைகளை நம்மளுடைய மனநிலைமைங்கிறது வேற, குழந்தைகளுடைய மனநிலைமைங்கிறது வேற, குழந்தைகளுடைய பெற்றோருடைய மனநிலைமைங்கிறது வேற. எனக்கு தெரியல, ஏன்னா ரொம்ப வருஷமாச்சு இந்த எக்ஸாம்ஸ் இதெல்லாத்தையும் நம்ம கடந்து வந்து ரொம்ப வருஷமாச்சு. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்களா? இது இந்த ரெண்டு டைம் எக்ஸாம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்க, இதை பற்றி நீங்களே என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அதனால் உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத கீழே சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.